om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் என்ன பிரச்சனை இருக்கிறது, எதற்காக நீ கவலைப்பட்டு காலந்தள்ளி கொண்டிருக்கிறாய் என எல்லாவற்றையும் அறிந்ததால் தான் உனக்கான கெட்ட நேரத்தை எல்லாம் முடித்து வைத்து நல்ல காலத்தை வரவழைத்து உன்னை காப்பாற்றுவதற்காக நான் அவசரமாக ஓடி வந்தேன். இப்போது பல விஷயங்கள் உன் வாழ்வில் தவறாய் நடக்கிறது என்று தானே வருத்தப்படுகிறாய். இது எல்லாமே கால நேரத்தின் சூழ்நிலைகள்தான். உன்னுடைய வாழ்வில் இப்போது கெட்ட நேரம் ஆட்டி படைப்பதால் தான் எதை செய்தாலுமே பிரச்சனையாகவும் தடைகளாகவுமே முடிந்து போகிறது. அதை உனக்கு முடித்து வைக்கும் விதமாக தான் இப்போது உன்னப்பன் முருகன் நானே உன்னை தேடி வந்து ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றக்கூடிய பாதுகாப்பு கவசமாக நானும் என்னுடைய வேலும் மயிலும் கூட உன்னை சுற்றி நின்று கொண்டிருக்கிறோம். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், யார் உனக்கு தவறும் கெடுதலும் தீங்கும் செய்ய நினைத்தாலும் அத்தனையிலிருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவேன். யாராலும் என்னை மீறி உன்னை ஏமாற்றவும் முடியாது, உனக்கு துரோகம் செய்து கஷ்டப்படுத்தவும் முடியாது. உண்மையான அன்பில்தானே உன் குடும்பத்தில் ஆயிரம் சண்டை வருகிறது. இருந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணமாக கடைசியில் அன்புதான் ஜெயிக்கிறது. எப்பொழுது நீ உன்னை நம்ப ஆரம்பித்தாயோ, நான் உனக்கு நல்லது செய்வேன் என என்னையும் நம்ப ஆரம்பித்தாயோ, அந்த நொடியிலிருந்தே உன் முயற்சிகளெல்லாம் வெற்றிகளாக மாறும் என நான் ஆசீர்வதித்து விட்டேன். அதையும் தாண்டி ஒரு சில தீய எண்ணம் கொண்ட கெட்ட ஜென்மங்கள் உனக்கு கெடுதல் செய்வதால் தான் மீண்டும் மீண்டும் நீ கீழே இறங்கி போய்க்கொண்டே இருக்கிறாயா? இந்த நிலை இப்படியே தொடர நான் விடமாட்டேன். நீ அறிந்தும் அறியாமலும் கூட பல பேர் உனக்கு கெடுதல் செய்து கொண்டும் ஏமாற்றிக் கொண்டும் தான் உன் வாழ்க்கையை வாழவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனது அன்பு பிள்ளையே, உனக்கான கெட்ட நேரத்தை முடித்து வைத்த இந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலத்தையும் நான் வரவழைத்து விட்டேன். இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கு ஒருவர் கெடுதல் செய்து உன் மனதை காயப்படுத்திவிட்டு என்னிடம் வந்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என பிரார்த்தனை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்படி உனக்கு கெட்டது செய்துவிட்டு அவர்களுக்கு மட்டும் நல்லது நடக்க வேண்டும் என என்னிடம் வந்து வேண்டி நின்றால் அதை செய்து கொடுப்பேனா என்ன? அப்படிப்பட்ட கெட்ட எண்ணம் கொண்டவர்களின் பிரார்த்தனையை அவ்வளவு சுலபமாக நான் பழிக்க விடமாட்டேன். அதனால்தான் என் அன்பு பிள்ளையான நீயும் அப்படி இருந்துவிடக்கூடாது என உன்னை நல்வழிப்படுத்தும் விதமாக உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை காயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மீண்டும் நீ காயப்படுத்தி உன்னுடைய கர்ம வினையை சேர்த்து கொள்ளாதே என் செல்வமே. உன் லட்சியத்தை அடைவதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீ முன்னேறத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையிலும் பல அற்புதங்கள் நடக்கத்தான் போகிறது.
கூடிய விரைவிலேயே நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல சுபகாரியம் ஒன்றும் உன் வீட்டில் நடக்கும். அதன் பிறகு நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாய் வாழப் போகிறீர்கள். உனக்கான வாழ்க்கையை செம்மையான வாழ்க்கையாக மாற்ற நான் காத்திருக்கிறேன். இனிமேல் உன் மனதிற்குள் குற்ற உணர்வோ பயமோ வர தேவையே இல்லை. எல்லா தவறுகளையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக வந்துவிட்டேன். கூடிய விரைவிலேயே ஒரு மங்களகரமான நல்ல நிகழ்வு நடக்கத்தான் போகிறது. அதற்கு பிறகு எந்த ஆபத்தும் எந்த சூழ்ச்சியும் எந்த சதி வேலையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. நீ முயற்சி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என நான் சொல்லிக்கொண்டே இருந்தது போலதான் இத்தனை நாட்கள் நீ செய்த முயற்சியின் பலனாக இப்போது நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாய் வாழ வைக்கப் போகிறேன். உன்னுடைய கடமைகளை நீ தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். உன்னுடைய கரங்களால் வேலை செய்து வாயினால் பேசி கண்களால் பார்க்கக்கூடிய உன்னுடைய செயல்களை நீ சரியாக செய்தாலே உன் தேவைகளையெல்லாம் நான் பூர்த்தி செய்வேன். உன் மனதை மட்டும் உன் அப்பன் முருகன் எனக்கு முழுவதுமாய் கொடுத்து விடு என் செல்வமே. உன் மனம் முழுவதையும் நீ என்னை நிரப்பிக்கொண்டாலே ஆயிரம் கவலைகளோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக நான் மாற்றி விடுவேன். என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எப்படி மகிழ்ச்சி வராமல் போகும்? நீ என்னை முழுவதுமாய் மனதளவில் நினைத்தாலே போதும். உன் மனதளவில் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு வாரி வழங்கி நீ துள்ளி குதித்து இன்பமாய் வாழ்வதற்கான வழிகளையும் நான் காட்டுவேன். நீ இப்படியே சோகமாய் வாழப்போகிறாய் என நினைத்து கொண்டிருக்கிறாயா? சோகங்களும் சோதனைகளும் வந்து போகும். ஆனால் நீ ஒருபோதும் சோர்வடைந்து விடக்கூடாது. உனக்கான சந்தோஷங்களை அளவில்லாமல் கொடுப்பதற்கு நான் காத்திருக்கும் போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? கூடிய விரைவில் என்னுடைய அருளால் எல்லா சிறப்பம்சங்களையும் பெற்று நிறைவான செல்வாக்கோடும் நோய் நொடிகள் இல்லாத நீண்ட ஆயுளோடும் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கு எனது ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணை நிற்கும் என் செல்வமே. அதனால் உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு துணையாய் யாருமில்லை என்கிற அந்த தவறான எண்ணத்தை உன்னிடமிருந்து தூக்கி போட்டுவிடு. என் மனதிற்குள் என் அன்பு பிள்ளையான நீ இருக்கிறாய். உன் மனதிற்குள் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். இதுவே போதும் தானே? எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருக்கும்போது எப்படி நீ கஷ்டப்பட முடியும்? சதா சர்வகாலமும் முருகா முருகா என என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என தைரியமாய் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உனது பயமெல்லாம் போய் நீ தைரியமாய் வாழ தொடங்கி விடுவாய் என் செல்வமே.
இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகள் யார் மூலமாக எவர் மூலமாக வருகிறது என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் அனைத்துலகத்தையும் அறிந்திருக்கும் உன் அப்பன் முருகன் நான் உன்னை காப்பாற்றுவதற்கு தயாராகிவிட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ நீயாக தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். எக்காரணம் கொண்டும் எக்காலத்திலும் நீ சுயமரியாதை இழந்து போய் அடுத்தவரிடம் பணிந்து போகும்படி நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. எல்லார் முன்னாலும் நீ கௌரவமாய் வாழத்தான் போகிறாய். உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. தேவையில்லாமல் உன்னை குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றி சுமந்து கொண்டு பாரமாய் வாழ வேண்டாம். அவர்கள் யாருமே உன் வாழ்வில் உனக்கு துணையாய் வரப்போவதில்லை. கெட்டது நினைத்து கெட்டது செய்யக்கூடிய அந்த மனிதர்களை விட்டு கூடிய சீக்கிரம் விலகிவிடு. உன் வாழ்க்கை அழகான மலர் போலவும் அழகான வெளிச்சம் நிறைந்த பௌர்ணமி நிலவு போலவும் இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதை கண்டும் அஞ்சாதே என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் என்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து விட்டேன். ஏன் தெரியுமா? உன் அன்பிற்கு நான் அடிமையாக மாறிவிட்டேன். இனிமேல் உன்னை விட்டு எங்குமே போக மாட்டேன். உன் எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்படும்படி இனி எந்த விஷயமும் நடக்காது. முக்காலமும் உணர்ந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். இனி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. என்னை இந்த காரணம் கொண்டும் உன்னை அலட்சியம் செய்பவர்களிடம் நீ தேடி போகாதே. அதே போல உன்னை அழ வைத்தவர்களிடமும் போய் ஆறுதல் தேடாதே. நீ நல்லவர்கள் என நினைத்து கொண்டு போய் உன்னுடைய மனக்கவலைகளையும் வேதனைகளையும் சொல்லி அழுகிறாய், ஆறுதல் தேடுகிறாய். ஆனால் அவர்கள் உன்னை மிக பெரும் தொல்லையாகவும் பிரச்சனையாகவும் தான் நினைக்கிறார்கள். யாரையும் நல்லவர்கள் என நினைத்து கொண்டு உன் வருத்தத்தையும் வேதனையும் அவர்களிடம் கொட்ட வேண்டாம். உன் மனதில் என்ன இருந்தாலும் அதை என்னிடம் மட்டும் சொல். நான் ஒருபோதும் உன்னை அலட்சியம் செய்யவும் மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் உதறி தள்ளவும் மாட்டேன். நீ கேட்டதை கேட்டபடியே செய்து கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதனால்தானே கெட்ட நேரம் எல்லாவற்றையும் முடித்து வைத்து உனக்கான நல்லது நடக்கும்படி நல்ல காலத்தை நான் உருவாக்கி இருக்கிறேன். இனி ஒருபோதும் நீ தனித்திருக்கவோ தவித்திருக்கவோ வேண்டாம். இனி எல்லாமே உன் வாழ்வில் உன் விருப்பப்படியே நடக்கும்.